பாண்டியன், சோழன், சேது உட்பட ஆறு முக்கிய விரைவு ரயில்கள் சென்னை எழும்பூருக்கு இனிமேல் வராது என தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. ஆமாம், சென்னை எழும்பூர் பணிகள் காரணமாக தாம்பரம், சென்னை கடற்கரை உள்ளிட்ட நிலையங்களிலிருந்து இந்த எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இனிமேல் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. எத்தனை நாட்களுக்கு இது நடைமுறையில் இருக்கும், எந்த நேரத்தில் வந்து புறப்பட போகுது, இதுல ஒரு சில ரயில்கள் ஒரு மார்க்கம் இருக்குது, ஒரு சில ரயில்கள் இரண்டு மார்க்கம் இருக்குது. அனைத்தையும் பற்றி விரிவாக நம்ம பார்க்கலாம். இது மட்டுமல்லாமல் நமது மதுரையிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயிலில் கூடுதலாக எட்டு பெட்டிகளை இணைக்கப் போவதாகவும் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதற்கான தேதியும் இப்போது வெளியாகியுள்ளது. வாங்க இந்த வீடியோ விரிவாக இதை பற்றி பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரயில் நிலைய மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் தற்போது மறுசீரமைப்பு பணிகளானது பல்வேறு கட்டங்களாக ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட நடைமேடைகளில் நடைபெற்று வருகின்றது. இதன் காரணமாக காரைக்கால், மங்களூர், கொல்லம், குருவாயூர் உள்ளிட்ட பல்வேறு ரயில்கள் தற்போது தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் ஏற்கனவே தாம்பரத்தில் நிறுத்தப்பட்ட தேஜஸ், மன்னார்குடி, புதுச்சேரி, திருச்செந்தூர் உள்ளிட்ட ரயில்கள் மீண்டும் தற்போது சென்னை எழும்பூரிலிருந்து இயக்கப்பட்டு வருகின்றது. தற்போது சென்னை எழும்பூரின் நடைமேடை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு இதில் உள்ள பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து விட்ட நிலையில் அடுத்த கட்டமாக ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு இது போன்ற நடைமேடைகளில் பணிகள் துவங்க இருக்கின்றது. இதன் காரணமாக சென்னை எழும்பூருக்கு வர வேண்டிய ஆறு ரயில்கள் சென்னை எழும்பூருக்கு வராமல் இயங்க இருக்கின்றது. குறிப்பிட்ட பல்வேறு ரயில்கள் தாம்பரத்துடனும் ஒரு ரயில் சென்னை பீச்சிலிருந்தும் இயக்கப்பட உள்ளது. இது தற்காலிகமாக அடுத்த இரண்டு மாத காலத்திற்கு மட்டும் நடைமுறையில் இருக்கும் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி முதல் ரயிலாக train number one two six five four one two six five three Tiruchirappalli Chennai Egmore Rockfort superfast express. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் இரண்டு மார்க்கத்திலுமே தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்பட இருக்கிறது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து செப்டம்பர் பத்தாம் தேதியிலிருந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி வரை திருச்சியிலிருந்து இரவு பத்து ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் மறுநாள் காலை மூன்று முப்பது மணிக்கு தாம்பரத்துக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக சென்னை எழும்பூருக்கு செல்லாது என்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க இந்த இரண்டு மாத காலத்திற்கு. மீண்டும் தாம்பரத்திலிருந்து செப்டம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் பத்தாம் தேதி வரை அதிகாலை பனிரெண்டு மூன்று மணிக்கு தாம்பரத்தில் புறப்படக்கூடிய ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலானது திருச்சிராப்பள்ளிக்கு காலை நான்கு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இந்த நேரத்தில் தான் இரு மார்க்கத்திலுமே திருச்சிராப்பள்ளி சென்னை எக்மோர் ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படும். சென்னை எழும்பூருக்கு செல்லாது. இரண்டாவது ரயில் train number one two six three eight Madurai Chennai Egmore Pandian super fast express. Pandian express ரயிலை பொறுத்த வரைக்கும் மதுரை சென்னை எழும்பூர் மார்க்கத்தில் மட்டும்தான் தாம்பரத்தோடு நிறுத்த போறாங்க. மீண்டும் மறு மார்க்கத்தில் சென்னை எழும்பூர்ல இருந்து மதுரைக்கு போற ரயில் வழக்கம் போல இயக்கப்படும் என தெரிவிச்சிருக்காங்க. என்றால் இந்த ரேக் ஷேரிங் கான்செப்ட் வரும். அதாவது ராக்ஃபோர்ட், பாண்டியன், சோழன் இந்த மாதிரி மூணு Train பார்த்தீங்கன்னா ஒரே ரேக் ஷேரிங் கான்செப்ட்ல வரும். ஸோ அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்ஷன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க அந்த ரேக் ஸ்வாப்பிங் பண்றதுக்காக. அதன்படி மதுரையிலிருந்து வருகின்ற செப்டம்பர் பத்தாம் தேதியிலிருந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி வரை மதுரையிலிருந்து இரவு ஒன்பது இருபது மணிக்கு புறப்படக்கூடிய பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது மறுநாள் காலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு தாம்பரத்துக்கு சென்று சேரும். எனவே வருகின்ற நவம்பர் ஒன்பதாம் தேதி வரை மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் தாம்பரம் வரை மட்டுமே செல்லும், சென்னை எழும்பூருக்கு செல்லாது. மீண்டும் மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து வரக்கூடிய ரயில் வழக்கம் போல எழும்பூரில் புறப்பட்டு மதுரைக்கு செல்லும். இதே போலவே train number two two six seven five Chennai Egmore Tiruchirappalli Cholan super fast express. Cholan express ரயிலை பொறுத்த வரைக்கும் சென்னை எழும்பூர் திருச்சிராப்பள்ளி மார்க்கத்தில் மட்டும்தான் தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு செல்லும் என தெரிவிச்சிருக்காங்க. மறுமார்க்கத்தில் வரக்கூடிய திருச்சி சென்னை சேவையானது வழக்கம் போல சென்னை எழும்பூருக்கு செல்ல இருக்குது. நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம் பாத்தீங்கன்னா ரேக் ஷேரிங், அது இதுல தான் வருது. வருகின்ற செப்டம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் பத்தாம் தேதி வரை தாம்பரத்திலிருந்து காலை எட்டு பன்னிரண்டு மணிக்கு புறப்படக்கூடிய சோழன் எக்ஸ்பிரஸ் ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு மாலை மூன்று மணிக்கு சென்று சேரும். சென்னை எழும்பூர்ல இருந்து புறப்படாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த இரண்டு மாத காலத்திற்கு, அதாவது வருகின்ற நவம்பர் பத்தாம் தேதி வரை இந்த ரயில் சென்னை எழும்பூரில் புறப்படாமல் தாம்பரத்தில் புறப்பட்டு செல்லும் என்கிற ஒரு அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. ரிட்டன் திருச்சியிலிருந்து சென்னை வர சர்வீஸ் பாத்தீங்கன்னா சென்னை எக்மோர் வரைக்குமே போகும். அது தாம்பரத்தில் நிற்க போவது கிடையாது. இது மட்டும் இல்லாமல் two two one five eight என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் எக்ஸ்பிரஸ் ரயிலும் சென்னை பீச்ல இருந்து இயக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. வருகின்ற செப்டம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் பத்தாம் தேதி வரை சேலத்திலிருந்து சென்னை எழும்பூருக்கு வரக்கூடிய ரயில் சென்னை எழும்பூர் வந்தவுடன் பயணிகளை இறக்கிவிட்டு சென்னை கடற்கரைக்கு சென்றுவிடும். அங்கிருந்து புறப்பட்டு மும்பை சிஎஸ்எம்டிக்கு செல்லும் என தெரிவிச்சிருக்காங்க. சென்னை கடற்கரையிலிருந்து காலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் மும்பை நோக்கி செல்லும். சென்னை எழும்பூர் புறப்படாமல் கடற்கரையில் புறப்பட்டு இந்த ரயில் செல்ல இருக்கின்றது. இது மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரம் சென்னை எழும்பூர் இயக்கப்படும் இரண்டு எக்ஸ்பிரஸ் ரயில்களுமே தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிச்சிருக்காங்க. Train number one six seven five two one six seven five one Rameswaram Chennai Egmore boat mail express ராமேஸ்வரத்திலிருந்து வருகின்ற செப்டம்பர் பத்தாம் தேதியிலிருந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி வரை மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய போட்மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில் தாம்பரத்துக்கு மறுநாள் காலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக சென்னை எழும்பூருக்கு செல்லாது. மீண்டும் மறுமார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து வருகின்ற செப்டம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் பத்தாம் தேதி வரை தாம்பரத்திலிருந்து இரவு ஏழு நாற்பத்தி இரண்டு மணிக்கு புறப்படக்கூடிய போட்மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில் மறுநாள் காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு ராமேஸ்வரத்துக்கு சென்று சேரும். இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படாமல் தாம்பரத்தில் புறப்பட்டு போட்மெயில் எக்ஸ்பிரஸ் செல்லும். இதே ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய சேது எக்ஸ்பிரஸ் ரயிலும் தாம்பரத்திலிருந்தே இயங்க இருக்கின்றது. Train number two two six six two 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 six six one Rameswaram Chennai Egmore Sethu express ராமேஸ்வரத்திலிருந்து வருகின்ற செப்டம்பர் பத்தாம் தேதியிலிருந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி வரை இரவு எட்டு ஐம்பது மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்படக்கூடிய சேது எக்ஸ்பிரஸ் ரயில் மறுநாள் காலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு தாம்பரத்துக்கு வந்து சேரும். சென்னை எழும்பூருக்கு தொடர்ச்சியாக செல்லாது. மறுமார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து செப்டம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் பத்தாம் தேதி வரை மாலை ஆறு இருபது மணிக்கு தாம்பரத்தில் புறப்படக்கூடிய சேது எக்ஸ்பிரஸ் ரயில் மறுநாள் காலை நான்கு மணிக்கு ராமேஸ்வரத்துக்கு வந்து சேரும். இவ்வாறு தான் இந்த இரண்டு மாத காலத்துக்கு சென்னை எழும்பூருக்கு வரக்கூடிய ரயில் சேவைகளை மாற்றங்கள் செய்யப்போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். பல்வேறு ரயில்கள் தாம்பரத்திலிருந்து இயங்க இருக்கின்றது. குறிப்பாக ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ரெண்டு ரயிலுமே தாம்பரத்திலிருந்து தான் அடுத்த இரண்டு மாத காலத்திற்கு இயங்க இருக்கின்றது. இதே போலவே மதுரையிலிருந்து திருச்சி, சேலம் வழியாக பெங்களூர் செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயிலில் கூடுதலாக எட்டு பெட்டிகளை இணைக்கப் போவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. Two zero six seven one two zero six seven two என்று அழைக்கப்படும் மதுரை பெங்களூர் கண்டோன்மெண்ட் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலில் வருகின்ற செப்டம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து கூடுதலாக எட்டு பெட்டிகளை இணைக்க போறாங்க. தற்போது ஏழு ஏசி சேர்கார் பெட்டிகளும் ஒரு எக்ஸிகியூட்டிவ் பெட்டி சேர்த்து மொத்தமாக எட்டு பெட்டிகள் இருக்கின்றது. புதிய பெட்டி முறையில் பதினான்கு ஏசி சேர்கார் பெட்டிகளும் இரண்டு எக்ஸிகியூட்டிவ் பெட்டிகள் சேர்த்து மொத்தமாக பதினாறு பெட்டிகளுடன் இந்த ரயில் இயங்க இருக்கின்றது. Two zero six three one two zero six three two என்று அழைக்கப்படும் மங்களூர் திருவனந்தபுரம் வந்தே பாரத் ரயிலும் வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினாறு பெட்டிகளிலிருந்து இருபது பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்றப்பட உள்ளது. அந்த ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்த மதுரை பெங்களூர் கண்டோன்மெண்ட் வந்தே பாரத் ரயில் பார்த்தீங்கன்னா இருபது பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்ற போறாங்க. இந்த ரயில் இருபது பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்றப்படும் பொழுது அதன் பெட்டிகள் மதுரைக்கு வருது. ஸோ மதுரையோட எட்டு பெட்டிகள் எங்கே போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா தேவைப்படக்கூடிய வழித்தடங்களை அந்த பெட்டிகளை பயன்படுத்துவாங்க. குறிப்பாக பல்வேறு வழித்தடங்களை அறிமுகப்படுத்தப்பட்ட ரயில்களுக்கு கூட அந்த பெட்டிகளை கொண்டு போவதற்கான அதிக அளவிலான வாய்ப்புகள் இருக்கின்றது என்றால் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஸ்பேர் ரேக்லாம் வச்சிருக்காங்க.
எனவே வருகின்ற செப்டம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து கூடுதலாக எட்டு பெட்டிகள் வந்தே பாரத் ரயில் இணைக்கப்பட உள்ளது. இது மதுரை, திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம் வழித்தடத்தில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி. இந்த ஒரு வீடியோவில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நான் போற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் கூட வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.